இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
தமிழகத்தின் பிரபல பத்திரிகையாளர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது உதகை நகரில் அல்லிராணி என்கின்ற காவல் ஆய்வாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அவரை ஆஜர்படுத்த இன்று போலீசார் நீதிமன்றத்தில் அழைத்து வந்தார். இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவரை நீதிபதி அவர்கள் 12/8 வரை 15 நாட்கள் காவலில் வைத்து உத்தரவிட்டார். அதற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம், எங்களுடைய வாதங்களை முன்வைத்தோம். ஏனென்றால் இந்த குறிப்பிட்ட ஒரே சம்பவத்திற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் 17 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஒரே ஒரு சம்பவத்திற்காக 17 வழக்குகள் வெவ்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு காவல் நிலையங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த 17 வழக்குகளில் பல்வேறு வழக்குகள் கிட்டத்தட்ட 10 வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு விட்டது. மேலும் 5 வழக்குகளில் அவருடைய கைதை ஏற்க முடியாது என்று சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் அந்த கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை ரிஜெக்ட் செய்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் 2 வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. ஆக எங்களுடைய வாதம் என்னவென்றால், முழுமையாக இந்த வழக்கில் விசாரணை முடிந்துவிட்டது. ஒரே சம்பவத்திற்காக 17 வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன. 17 வழக்குகளில் 5 வழக்குகளில் போலீஸ் காவலில் எடுத்து அவரை விசாரித்து விட்டார்கள். இனி அவரை விசாரிக்க ஏதுமில்லை என்பதால் அவருடைய கைது ரிமாண்ட் ரிப்போர்ட்டை நீங்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய வாதத்தை முன்வைத்தோம். ஆனால் காவல்துறை தரப்பில் ஒரே குற்றமாக ஒரே சம்பவமாக இருந்தாலும் இது தனியான வழக்கு என்பதால் அவரிடம் நாங்கள் ஆதாரங்களை சேகரிக்க வேண்டியிருக்கிறது, அவரை மீண்டும் நாங்கள் விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே 5 நாட்கள் போலீஸ் காவலில் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். நாங்கள் சொன்னோம், முதல் வழக்கில் அவரை கைது செய்த பொழுது கோவை மத்திய சிறையிலே அவருடைய வலது கையில் 3 எலும்புறிகள் ஏற்படும் அளவில் காவல்துறையினர் அவர்களை தாக்கி இருக்கிறார்கள், அவரை சித்திரவதை செய்திருக்கிறார்கள். எனவே 5 நாட்கள் போலீஸ் காவலில் அவருக்கு வழங்கினால் மீண்டும் அவருக்கு அவர் உயிருக்கும் உடலுக்கும் அச்சுறுத்தல் ஏற்படும், மன ரீதியாக அவர் துன்புறுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று நாங்கள் வாதிட்டோம். ஆனால் காவல்துறை தரப்பில் அவ்வாறு நாங்கள் செய்ய மாட்டோம், அவருக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த ஒரு வேதனையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். மேலும் அவருக்கு தகுந்த நேரத்தில் உணவு மற்றும் மருத்துவ பரிசோதனை, அவர் என்ன வசதிகள் கேட்கிறார்களோ அதையெல்லாம் நாங்கள் வழங்குவோம் என்று உறுதியளித்து நீதிமன்றத்திலே அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் வழக்கறிஞர்கள் நாங்கள் தினம் 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை அவரை சந்திப்பதற்கு எங்களுக்கு 1 மணி நேரம் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னோம். மேலும் 5 நாட்கள் போலீஸ் காவலுக்கு நீங்கள் உத்தரவிடக்கூடாது, ஒரு நாள் மட்டும் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் வாதத்தை வைத்தோம். எங்கள் வாதத்தை ஏற்றுக்கொண்ட மாண்புமிகு குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள் 24 மணி நேரம், அதை இன்றிலிருந்து நாளை மாலை 5 மணி வரை ஒரு நாள் போலீஸ் காவலுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஒரு நாள் போலீஸ் காவலில் 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை வழக்கறிஞர்கள் 1 மணி நேரம் நாங்கள் அவரை சந்தித்து பேசுவதற்கும் எங்களுக்கு உத்தரவு நீதிமன்றம் உத்தரவை அளித்திருக்கிறது. அவரை இந்த வழக்கு 17 வழக்குகளைப் போல இதுவும் ஒரு பொய் வழக்கு. இது நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வரும் பொழுது இதை நாங்கள் முறையான முறையில் நாங்கள் எதிர்கொள்வோம். இந்த வழக்கிலும் அவர் விடுதலை ஆவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்ட பிறகும் கூட இந்த காவல்துறையினர் அவரை மீண்டும் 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 அவரை மன ரீதியாக உடல் ரீதியாக அவரை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த போலீஸ் காவல் எடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மேலும் அவருக்காக ஜாமீன் மனுவும் இன்றே நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம். விரைவில் அவர் ஜாமீன் வெளியே கொண்டு வருவோம். இந்த வழக்கில் அவர் ஜாமீன் வெளியே வந்துவிட்டால், அனைத்து வழக்கிலும் ஜாமீன் பெற்றுவிட்டதால் அவர் முழுமையாக இன்னும் 2 நாட்களில் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன.